முதல்ல வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இந்த படத்தினுடைய குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த முதல்ல வணக்கங்கள் இப்போது நிறைய நம்ம சினிமா சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற தொகுப்பாளாம் கூப்பிட்ட நிறைய அமௌண்ட்டு கேட்குறாங்க அப்படின்ட்டு இப்போ இவங்க வந்து இதற்காக நேரம் ஒதுக்கி தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு இல்லை இல்லை ஃப்ரீயாக இல்லை அதுக்கும் கவர் போய்ட்டு தான் இருக்கு

கவிதா மேடம் வந்து இதுக்காக தனியாக ஆஃபீஸ் போட்டு முதல்ல வந்து அந்த தொகுப்பாளனா ஒரு விழாவை எடுத்து பேசுறது எப்படின்னு ஒவ்வொருத்தரையும் வந்து மேடையில் கூப்பிடுறது எப்படின்னு அவ்வளவு அழகாக தெளிவாக அதை எழுதிக்க வர்றாங்கல்ல அதுக்கே ஒரு பெரிய கைதட்டல் கவிதா மேடத்துக்கு இப்போ people பண்ண பண்ணதன்ன மாதிரி இப்ப அங்க உட்கார் பேசிட்டு இருக்கும்போது ஏண்டா அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இப்ப மேல இருந்து நீங்க ப்ளீஸ் கண்ட்ரோல் பண்ணாய் கண்ட்ரோல் பண்ணாய் மேடம் சொல்லிடுறேன் மேடம் எவளோ நாள் வந்து நான் மேடையிலே இருக்குது என்னை கூடி சீக்கிரம் வெள்ளித் திரையில பார்க்கணும் plan கவராயாக நடிக்க தயார் ஓபோ நீங்கள் ஹீரோவாக நடிக்க தயாரா என்று என்னிடம் கேட்டார்கள் கண்டிப்பாக நடிக்கிறேன் பார்ப்பதற்கு ஆடியன்ஸ் தயாரா என்று ஒரு கோரிக்கை நடிக்க தயார் இந்த கூட்டத்தில் ஒருவர் தயாரிப்பாளராகவும் தயார் என்று சொல்லிவிட்டார் கூடிய விரைவில் இங்கே நிற்கக்கூடிய கவிதாவர்கள் சில சில மேக்கப்புகளை போட்டுக்கொண்டு நடுவிலே உட்கார்ந்து உங்களிடம் காட்சி தருவார்கள் என்று இந்த மேடையில் கூறுகிறேன் இந்த செய்தி தலைப்பு செய்தியா வரலாம் படுத்துலை தலைப்பே வந்து கவிதா ஏன்னா இப்ப அவங்க வந்து சாலி கிராமத்துல கவிதா ஸ்ட்ரீட் வைக்கல கவிதா ஏர்போர்ட் வைக்கலாமே அந்த ரேஞ்சில தான் இருக்காங்க அதனால தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை அவங்க இதெல்லாம் கேட்டிருக்காங்க அதெல்லாம் நீங்க பார்த்து நீங்க இல்லைன்னு பரிசீலனை பண்ணுங்க டைட்டில் கவிதா ஓகே அவங்கள விட்டுருவோம் அடுத்து நம்ம விஷயத்து தரேன் முதல்ல என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுடைய நம்பர் எனக்கு கிடைக்கல சார் கிடைச்சிருந்தா குடும்பத்தோட படம் பார்த்த அடுத்த செகண்ட் என் நேரம் ஆனாலும் உங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருப்பேன் ஏன்னா நிறைய படங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு சின்ன படங்கள் வந்து ரொம்ப அழகான படங்கள் நம்ம தமிழ்ன்ற சில்லிப்பு நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு அதை நாங்கள் குடும்பத்தோடு இந்த ஜெய் பேபி பார்த்தோம் கண்டிப்பாக நீங்கள் போகும் இடம் வந்து வெகு தூரம் இல்லை இந்த படத்திற்கான விருதுகள் வந்து நிறைய உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அங்கே ஊர்வசி மேடத்துக்கு த ஷிப்புன்னு சொல்லலாம் கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் பேபிக்கு அடுத்து நம்ம அவருடைய படத்துக்கு இந்த படத்துக்கு முதலில் என்னை வந்து இந்த மாதிரி ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சது என் உடன் பரவாத சகோதரர்கள் எனக்கும் சரி விமல் சாருக்கு அதான் என் அன்பு மாப்பிள்ளை விமலுக்கு எல்லாருக்குமே கோவில் தாமண்ணே ரெண்டு கண்ணு மாதிரி அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்வைட் பண்ணார் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ரூபோ வந்துருங்க அப்படின்னு ஆனால் கூப்பிட்டா கண்டிப்பாக எங்கேனாலும் வந்துருனேன் அப்படின்னு அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வெங்கி என்னை கூப்பிட்டார் தம்பி எங்கே இருக்கீங்க அப்படின்னாரு அண்ணா எங்களுக்குள்ளே தானே இருக்கேன் தம்பி ரொம்ப தூரம் இல்லை கொஞ்சம் பிரசாத் வரையும் வந்துடுறீங்களா அப்படின்னாரு என்னன்னே அப்படின்னே இந்த மாதிரி ஆடியோ அனுப்பிச்சு வச்சுருக்கோம் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சரிண்ணே யாருண்ணே ப்ரொடியூசர் சும்மா நம்ம கேட்போம்ல யார் டைரக்டருன்னு நம்ம பங்காளி தான் சுந்தர் பங்காளி தான் ப்ரொடியூசரு ஓஹோ சுந்தர் பங்காளி இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்காரு உங்களுக்கு எனக்கு எத்தனை வருஷம் இல்லை பழக்கம் அப்படின்னே அத இருக்குன்னு தம்பி ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் பழக்கம் ஏன்னா இந்த படத்துல நானும் நடிப்பேன்னு ஒரு என்ன கூட உழைப்பு அல்லையாலே ஒரு நான் கூட நான் என் மாப்பிள்ளைக்கா வந்து நடிச்சு கொடுத்துருப்பேன் படத்துல ரெண்டே கேரக்டர் தான் தம்பி ஒன்னு விமல் சாரு இன்னொன்னு வந்து கருணாசன்ன ரெண்டு பேர் தான் படம் ஃபுல்லா அப்ப நான் கேட்டேன் என்ன பார்த்திபன் சார் மாதிரி ஒத்த சார் மாதிரி இது ரெண்டே பேர் தான் படம் ஃபுல்லா நடிச்சிருக்காங்களா வேற யாருமே கிடையாதா அப்படின்னு கூட ஒரு பழம் நடிச்சிருக்கு தம்பி பாடி அந்த பாடியை கூட நான் பாடி அப்படின்னே பாடியெல்லாம் எப்படி தம்பி அது நல்லா இருக்காது நான் பல அதான பாடி லாங்குவேஜ் நீங்க ஏன் என்னை கூப்பிடலே அடுத்த படத்துக்கு கண்டிப்பா கூப்பிட்டுறேன் அப்படின்னு எது ஆடியோ எல்லாம் கேட்டேன் அதனால அதுவும் நான் சொல்லிடுறேன் அடுத்த படத்துக்கு இருக்கணும் அப்புறம் எல்லாரும் கூப்பிட்டாங்க அதே மாதிரி அன்னை கருணாசண்ண வந்து அது ஒரு மண் சார்ந்த குழந்த அது அது வாட்டுக்கு சூட்டிங்க இல்லைன்னா வாக்கியா வரப்பு தோட்டம் துறவு தலையில ஒரு துண்டை கட்டிக்கிட்டு மாடை மேச்சமா நாய்களுக்கு சாப்பாடு விட்டணமா சூட்டிங்கன்னா அப்படியே மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு அப்படி போயிடுறது அப்படி வந்துடுறது எப்பவுமே எங்கள் அண்ணன் மேல வந்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய கிரேஸ் இருக்கு அண்ணன் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் இதெல்லாம் ஒரு பார்த்திபன் சாரோடைய செயல் தான் அப்பப்ப நீங்க கை தட்டிவிங்கன்ற கை டக்கு டக்குன்னு யோசிக்கிறதா எனக்கு தான் கேமரா புடிச்சிட்டு உட்காராதீங்க சொல்லிட்டேன் சில பஞ்சஸ் வரப்போ பறக்கும் நீங்க புரிச்சு கை தட்டினா தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்புறம் முக்கியமா தாயை பாலம் சொன்ன இந்த மாதிரி ஆஸ்திரேலியா பங்காளி அவர்தான் தான் ப்ரொடியூசரு அவர் இப்போ வந்தார் இவரை பற்றி சொன்னார் அவரை பற்றி முக்கியமான விஷயத்த எங்கள் அண்ணன் ஸ்னேகன் சொல்லுவார் அவர் தமிழ் வராதுன்னு சொல்லி ரொம்ப அழகாக தமிழில் ரொம்ப சிறப்பாக சொன்னார் கண்டிப்பாக நியூசிலாந்தில் வந்து உங்களுடைய கனவுகளோடு எங்களுடைய கலைத்தாய் உங்களை இங்கே எழுத்துட்டு வந்திருக்கானா நீங்கள் போகும் இடமும் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய உயரம் இருக்குது உங்களுக்கு அதற்கு எங்களுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியில பக்கபலமாக எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் அதற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னே எப்படி மாப்பிள்ளையும் பங்காளியும் எப்படி ஒரு பழக்கம் அப்படின்னே கிளாஸ்மேட்டு அப்படின்னாங்க அப்படி ஒரு கிளாஸ்மேட்டுன்னா என்ன கிளாஸ்மேட்டு அப்படின்னு ஸ்கூலில் படிப்பாங்கல்ல அந்த மாதிரி கிளாஸ்மேட்டு அப்படின்னாரு அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி கிளாஸ்மேட்டாக இருக்காது நீங்கள் கிளாஸ்ல தான் ஆரம்பிச்சிருக்கீங்க ஃபுல்லில் இருக்குங்க அதாவது படம் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு இதற்கான போதை ஒரு கலைஞனுக்கு முக்கியமான போதையே கைத்தட்டல் தான் அந்த கைத்தட்டலும் என்னும் போதை கூடிய விரைவில் இந்த படத்துக்கு வரும் அப்போ நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாப்புல கடைசியாக அப்போ மாப்பிள்ளைக்கு வர்றேன் மாப்பிள்ளை சும்மா பேசினாலே காது இது உடம்பு வேற சரி இல்லையா இல்லைங்க எனக்கு ஒரு மரம் வருத்தம் எல்லாரும் கூப்பிட்டீங்க என் வீட்டில் நல்லது கெட்டதுன்னா முதல்ல என் மாப்பிள்ள நிப்பாப்புல மாப்பிள்ளை வீட்டுல நல்லது முதல் முதலாம் நான் நிற்பேன் இப்படி ஒரு ஆடியோ லான்ஸுக்கு வந்து மாப்பிள்ளை இன்ன வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் கூப்பிடாம இருக்காருங்க அப்படின்னு அவர் சொன்ன ஒரு பதில் உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு உனையும் இன்வைட் பண்ணணுமா அப்படின்னாரு அப்படியே பாரதராஜா படம் சல அரைச்சல் அரைச்சால் நடிச்ச மாதிரி இருந்துச்சு அது மாதிரி இது எங்களுடைய வீட்டு குடும்ப விழா அதுக்கு அழைப்புதலே தேவையில்லை சரி பேசிடலாட்டி அப்படின்னு ஃபோன் பண்ணலாம் கவிதா மேடம் சொன்ன மாதிரிதான் அவன் நார்மலாக பேசினா நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு மாப்பிள்ளை எங்க இருக்கீங்க

சொல்லுமா நீ எல்லாம் எப்படி முன்ன பிள்ள சரி மாப்பிள்ள வந்துடுறேன்னு அதனால என்னுடைய அன்பு மாப்பிள்ளைக்கு என்னுடைய மரமார்ந்த வாழ்த்துக்கள் ஸோ இங்கே இருக்க எல்லாருக்குமே அதே மாதிரி கேமராமேன் பொதுவாக நான் வந்து உயரிய கேமராமேனை பார்த்துருக்கேன் ஆனால் இப்படி உயரத்தில் கேமராமேனை இப்போ தான் நான் பார்க்குறேன் பின்னாடி டிஸ்கஷன்லாம் பயங்கரமாக நடந்துச்சு நானும் சின்ன பேசிக்கிட்டோம் ஏன்னா இவர்கெல்லாம் வரும்போதுலாம் கிரெயின்லாம் வச்சிருக்கவே மாட்டாங்க இல்லை கிரேனு கதுக்கடா வாடகை கொடுத்துக்கிட்டு தூக்கி அவர் தலைமையில வயிட அதுவே ஒரு கிரேன் தான்டா அவரையே ரெண்டு தடவை கீழே உக்காந்து எதிர்த்து போ சொல்ற கரெக்டா இருக்கும்டாரு அவர் சொன்னாரு கார்ல வந்து லைட்டு உட்கார கூட இடம் இல்லை இதெல்லாம் அவங்களுக்கு இல்ல அவருக்கு பிரச்சனை அவருக்கு ஏன்னா கேமரா அப்படி வச்சிருந்தா இவர் படுத்துக்கிட்டு தான் எடுத்திருக்கோம் சோ அவருக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய உச்சத்திற்கு போவார் இந்த மாதிரி அதே மாதிரி இயக்குனர் முக்கியமா சொல்லணும் எனக்கும் இந்த படத்திற்கும் இந்த பிரசாத் லேபுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் காட்சி அளித்தார் வீசி தேடினேன் இந்த படத்தினுடைய இயக்குனர் யார் ஏன்னா ஒரு முத படம் எடுத்த டைரக்டர்னா என்ன பண்ணுவானுன்னு எனக்கு தெரியும் வளர்ந்த இயக்குநர்கள் எப்படி வந்து அனுசரிச்சு போவாங்கன்னு தெரியும் ஆனா அதுக்கு நடுவுல இப்படியும் ஒரு இயக்குனர் அவர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட குருவா இருக்காரு ஸ்டூடெண்ட்ன்றப்ப எப்படி இருக்கும் விஷயம் உள்ள ஆள் தான் எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாமல் அப்படி ஒவ்வொருத்தரும் நிற்கிறார் ஒரு தடவை எந்திரிச்சிருக்கேன் அவங்களுக்கே கன்ஃபியூஸ் யார் டேரக்டர்னு ஸோ அவருக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய படங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும் மாப்பிள்ளை எல்லாரோடையும் சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மியூசிக் டைரக்டர் இன்னைக்கு விழா நாயகன் அவருக்கு நாலாவது படம் நாலாவது படம் இல்லை நாற்பது படம் பண்ணணும் அப்பப்போ மாப்பிள்ளை நானும் கொஞ்சம் கொஞ்சம் நடிப்பேன் மாப்பிள்ளை மன்னர் வயகராக அப்புறம் நானே என் மாப்பிள்ளை இன்னும் ஒன்றும் சேராமல் இருக்கும் எழில் சார் பாடத்தில் ஒன்று சேர போகிறோம் அதுக்கப்புறம் கலவலப்பில் என்னன்றது தெரியலை எப்படின்னு பார்ப்போம் மாப்பிள்ளை இதெல்லாம் அப்பப்போ போட்டுக்கிறதே அது காட்டு பார்த்து அப்படி போயிடுது அப்படி போவந்துடும் அப்புறம் ஒன்று சேர்ந்துக்கிடுவோம் அந்த மாதிரி இந்த விழாவை சிறப்பிக்க வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கூடுதல் நன்றி அண்ணன் கோவில் தாமனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தேங்க்யூ ஐ லவ் யூ